ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இரவு எப்பொழுதுமே தூங்குவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை வைத்துவிட்டு தூங்குவது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே போக்கக்கூடியதாக இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் எப்படியாவது காணாமல் போய்விடாதா என்ற எண்ணத்தோடு தான் இரவு தூங்க நம்ம செல்வோம். காலை கண் விழிக்கும் போது துன்பமில்லாமல் நிம்மதியான வாழ்க்கை அமைவதற்கு மிக மிக சுலபமான முறையில் சொல்லப்பட்டுள்ள ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த ஒரு விஷயத்தை வீட்டில் இருக்க பெண்கள் மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. பெண்கள் ஆண்கள் யார் வேண்டுமானாலும் அந்தந்த வீட்டில் உள்ளவங்க இந்த ஒரு முறையை மேற்கொள்வது மிகவும் நல்லது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே கரைந்து உங்களுடைய வாழ்க்கையும் இனிப்பாக மாறுவதற்கு இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். இந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா இந்த இனிப்பு காரியத்தை உங்கள் கைகளால் செய்து பார்த்துவிட்டு உங்கள் பலன் தெரிந்தால் தொடர்ந்து இதை உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே செய்யலாம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் இதை செய்து பார்க்கும் பொழுதே உங்களுக்கு கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை நீங்கள் உணர்ந்தால் வாழ்நாள் முழுவதுமே இதையே செய்து கொண்டு வருவது நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது என்ன என்பதை நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். சில பேர் பார்த்திங்கன்னா கோவிலில் வேண்டிக் கொள்வார்கள், என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போனால் குறிப்பிட்ட அளவு வெல்லத்தை சொல்லி, அதாவது 1 கிலோ வெல்லத்தை உன்னுடைய கோவிலில் வந்து குளத்தங்கரையில் கரைத்து விடுகிறேன் என்று இறைவனிடம் வேண்டுதல் வைப்பார்கள். அந்த வெல்லம் தண்ணீரில் கரைவது போல் நம்முடைய கஷ்டமும் கரைந்து போய்விட வேண்டும் என்பதற்காக வேண்டிக் கொள்ளும் வேண்டுதல் அது. அதை தான் நம்ம செய்ய போகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. நம்ம கோயிலுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. சமையலுக்கு பயன்படுத்தும் சாதாரண வெல்லத்தை உங்களுடைய வீட்டில் வாங்கி தூள் செய்து வைத்து கொள்ளுங்கள். அந்த வெல்லத்தில் ஒரு சிட்டிகை அளவு வெல்லத்தை எடுத்துக்கொண்டு நிலைவாசற்படிக்கு வெளிப்பக்கமாக சென்று உங்களுடைய வலது பக்கம் அந்த வெல்லத்தை போட்டு விட வேண்டும். அதாவது நிலைவாசலுக்கு நம்ம வெளியே போயிட்டோம்னா அங்கேருந்து பார்க்கும் பொழுது வலது பக்கத்தில் அந்த வெல்லத்தை நம்ம போட்டு விட வேண்டும். அதாவது நிலைவாசப்படி தாண்டி வெளியே செல்லும் பொழுது உங்களது வலது பக்கம் எதுவோ அந்த பக்கத்தில் இந்த வெல்லத்தை போட வேண்டும். நிலவாசப்படியில் வெளியில் சென்று தான் இதை போடணும், உள்ளேருந்தே நீங்கள் போட்டுறக்கூடாது. அதாவது வாசப்படிக்கு உள்பக்கம் இருந்து இந்த வெல்லத்தை வீசக்கூடாது. வாசப்படிக்கு வெளிப்பக்கம் நின்று தான் இந்த வெல்லத்தை வலது பக்கம் போட்டு வைப்பது நல்லது. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நம்ம கதவை அடைத்து விட்டு அதற்கப்புறம் தூங்க சென்று விடலாம். மறுநாள் காலை அந்த வெல்லம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இருக்காது. எறும்பு, பூச்சி, இந்த மாதிரி சிறு சிறு உயிரினங்கள் ஏதாவது ஒன்று வந்து அதை எடுத்து சென்றிருக்கும். எதுவுமே எடுக்காமல் அந்த வெல்லம் அப்படியே இருந்தாலும் தவறு கிடையாது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவை எதுவும் இல்லை. எப்பவும் போல் உங்களது வாசலை கூட்டி பெருக்கி தெளித்து கோலமிட்டு விடுங்கள். தொடர்ந்து இந்த முறையை நீங்கள் செய்து கொண்டே வரணும்.
தினமுமே நீங்கள் செய்யும் பொழுது ஏதோ ஒரு கட்டத்தில் அந்த வெள்ளம் எல்லாமே முழுவதுமாக கரைந்து விடும் அப்படிங்கிறதான். அந்த வெள்ளமானது எப்படி கண்ணுக்கு தெரியாமல் காணாமல் போகிறதோ அதேபோல் உங்களுடைய கஷ்டங்களுமே காணாமல் போய்விடும் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. உங்களுடைய மனசும் லேசாகும். அடுத்த நாள் காலை விடியும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து ஒரு மனநிறைவு உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு முறை முயற்சி செய்ததான் பாருங்கள். கஷ்டம் தீர்வதற்கு கோடி ரூபாய் கொடுக்க சொல்லவில்லை. ஒரு சிட்டிகை அளவு வெள்ளம் தான் நம்ம நிலைவாசலில் வைக்க சொல்கிறோம். ஏதேதோ செய்கிறோம். நம்ம இதை செய்தாலுமே அதன் மூலியமாக சில உயிர்கள், அந்த சின்ன சின்ன உயிர்கள் பயனடையும் பொழுது அது நமக்கு நன்மை அளிக்கும் அப்படிங்கிறது ஒரு கூற்றாக நடந்து கொண்டு தான் வருகிறது. மனதார முழு நம்பிக்கையோட விடியற்காலையில் இந்த வெள்ளம் எல்லாமே கரைந்து என்னுடைய கஷ்டங்களும் காணாமல் போகணும் அப்படின்னு ஒவ்வொரு இரவுமே தூங்க செல்வதற்கு முன்பாக இந்த விஷயத்தை செய்துவிட்டு போருங்கள். அதற்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கஷ்டத்துலேருந்து ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படிங்கிறதான். உடனே எதுலேயுமே பார்த்தீங்கன்னா ரிசல்ட் தெரியாது. எல்லாமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போக போக தான் அதனுடைய அனுபவம் நமக்கு புரியும். ஏன்னா ஒரே நாளில் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதனுடைய அருமை நமக்கு தெரியாது. அதனால் தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் இதை செய்து கொண்டு வரும் பொழுது ஏதோ ஒரு கட்டத்தில் உங்களுக்கான அந்த கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போய்விடும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் இரவு எப்பொழுதுமே தூங்குவதற்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்துவிட்டு தூங்குங்க. வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் உங்களை விட்டு காணாமல் போகும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. மேலும் இதுபோல் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள். புதுசாக வர்ற நண்பர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியும் வச்சுக்கோங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.